வணக்கம், வாழ்க வளமுடன். வெயில் காலம் வந்துவிட்டது. பலரும் மண்பானை வாங்கி இருப்பீர்கள் என்று நம்புகிறேன். ஏன்னா நான் ஒவ்வொரு வெயில் காலத்திலேயும் எனக்கு ஒரு மண்பானை அன்பு பரிசாக எங்கள் குடும்ப நண்பர்களிடமிருந்து வரும். இந்த வருஷமும் புது பானை வந்திருக்குது. புது பானையில் தண்ணி குடிச்சிட்ருக்கிறேன். சரி, இந்த மண்பானையை பற்றி கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். நம்ம குடிக்கிற நீர் நல்ல நீர் என்றால், சுத்தமான நீர் என்றால் அதோட பிஹெச் அளவு வந்து 7லேருந்து 8க்குள்ளே இருக்கணும். ரத்தத்தின் பிஹெச் அளவு கிட்டத்தட்ட அதுதான். மருத்துவர்கள் மூட்டு வலி எங்கும்போது அதுக்கு சொல்கிற பல காரணங்கள், உங்களுக்கு எலும்பு தேய்ந்து விட்டது, எலும்பு தளர்வு அடைய ஆரம்பித்தது விட்டது, ஆஸ்ட்ரோபோரோசிஸ்லாம் சொல்லுவாங்க. இயல்பாக ரத்தத்தின் பிஹெச் அளவுங்கிறது 7.4 ஆகும். பிஹெச் என்பது பொட்டன்ஷியல் ஆஃப் ஹைட்ரஜன். ஒரு பொருள் 7 இதற்கு கீழ் பிஹெச் அளவு இருந்தால் அந்த பொருளில் அமிலத்தன்மை உடையது, ஆசிட் கண்டென்ட் அதிகம்னு அர்த்தம். பொருள் 7க்கு மேல் பிஹெச் அளவு இருந்தால் அந்த பொருள் காரத்தன்மையுடையது, ஆல்கலைன்னு அர்த்தம். நமது இரத்தம் இயல்பாக காரத்தன்மை உடையது. ரத்தம் 7.4 பிஹெச் அளவு உடையது. ஆனால் நாம் அருந்தும் பெரும்பாலான இந்த செயற்கை குளிர்பானங்கள் பிஹெச் அளவு 5 விட குறைவாக இருக்கும். அதனால தான் அது அமிலத்தன்மை உள்ளதுன்னு சொல்கிறோம். பல்வேறு உடல்நலக்கேடுகளுக்கு வழிவகுக்கும். எனவே இதை தடுக்கும் பொருட்டு உடலானது இரத்தத்தை காரத்தன்மையாக மாற்ற முயலும். இரத்தத்தை காரத்தன்மையுடையதாக மாற்றக்கூடிய பொருள் கால்சியம். அதனால் உடம்பு கால்சியத்தை நிறையா செலவு பண்ண வேண்டிய சூழ்நிலை உருவாகும். எனவே எலும்பு மூட்டுகள் அதனால் வலுவிழக்கும், கடுமையாக வலி உண்டாகிறது. இப்போது எந்த அளவு பிஹெச் இருக்குதுன்னு கொஞ்சம் பார்த்தோம்னா, குளிர்பானங்களில் 2.3லேருந்து 3.5 பிஹெச் அளவு இருக்குது. அது இல்லாமல் ஆர்ஓ வாட்டர்னு சொல்கிறோம் இல்லையா, அதில் 5லேருந்து 6 பிஹெச் அளவு தான் இருக்குது. காஃபி குடிக்கிறோம் இல்லையா, அதில் 4.5லேருந்து 5.5 அளவு பிஹெச் அளவு இருக்குது. ஆனால் மண்பானையில் இருக்கக்கூடிய நீரின் பிஹெச் அளவு 7லேருந்து 8ன்னு இருக்கும். ஆர்ஓ வாட்டர் என்பது நம் வீடுகளில் பெருமையாக நினைத்து பயன்படுத்தும் தண்ணீர் சுத்திகரிக்கும் கருவி. தற்காலங்களில் பெரும்பாலான வீடுகளில் இந்த கருவி பொருத்தப்பட்டு தண்ணீரை சுத்திகரிப்பதாய் நினைத்து மூட்டு வலியை விலை கொடுத்து வாங்கிக் கொள்கிறார்கள். நீங்கள் குடிக்கும் எத்தனை குளிர்பானங்கள் மூட்டு வலிக்கு காரணமாக அமைகிறது என்று உங்களுக்கு தெரிகிறதா? இப்போது மண்பானை நீர் எவ்வளவு பாதுகாப்பானது என்று உங்களுக்கு தெரிய வரும். ஏனென்றால் மண்பானை நீரின் அளவு 7.8 பிஹெச். இந்த மாதிரி இப்போ இந்திய அரசாங்கம் நமக்கு இந்த ஆர்ஓ மிஷின்லாம் விற்கக்கூடாதுன்னு வேற ஒரு சட்டம் போட்டிருக்கிறதா எங்கேயோ படித்த ஞாபகம். அதனால் மண்பானைக்கு திரும்புங்கள். மண்பானை உங்கள் முட்டி வலியை கூட சரி பண்ணக்கூடிய ஒரு சாதனமாக இருக்கும். உடம்புக்கு மிக உகந்தது. நிறைய ஆக்சிஜன் அதில் சேர்த்து வச்சுருக்கும். இதமான குளிரில் இருக்கும். ஃப்ரிட்ஜில் வச்சு குடிக்கிற வாட்டரோட இது ரொம்ப நல்லது தொண்டைக்கும் உடலுக்கும். அதனால் மண்பானையை மீண்டும் பயன்படுத்த சில இடங்களில் இப்போ பாண்டிச்சேரியில் இருக்கிற எங்கள் ஏரியாலெலாம் சுத்தமான உப்பு தண்ணி தான் கிடைக்குது. அப்போ அதை வேறு வழி இல்லாமல் நாங்கள் ஃபில்டர் பண்ணுறோம். ஃபில்டர் பண்ண பிறகு அந்த தண்ணியை நான் பானையில் சேமித்து வச்சு குடிக்கிறேன். ஸோ அப்போ பானைங்கிறது ஆர்ஓ வாட்டரை சேமிக்கும் ஒரு சாதனமாக நீங்கள் மாற்றினீங்கன்னா ஓரளவுக்கு அந்த ஆர்ஓ வாட்டரை பிஹெச் லெவலை இன்க்ரீஸ் பண்ணக்கூடியது மண்பானை நீர். அதனால் மண்பானையை பயன்படுத்துங்கள் மக்களே. வாழ்க வளமுடன்.